வாசுதேவாய நமஹ. ஓம் குரு பிரம்மா. இந்த தேங்காயை சமர்ப்பணம் செய்கிறேன். நிறைய தேங்காய் இருக்கிறதுனால ஒரு குடும்பத்துக்கு ஒன்று ஓம் சாய்ராம் சமர்ப்பணம் செய்கிறோம். அந்த சமர்ப்பணம் அவர்களை கண்டிப்பாக பாபாவை. ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாய் நமோ நமஹ. ஓம் நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்றைக்கு முக்கியமாக ஒரு சில பரிகாரங்களாக, பாபாவிடத்திலே பரிகாரங்கள் இல்லை இருந்தாலும் கூட இந்த மட்டை தேங்காய் பரிகாரம் என்பது மிகுந்த உகந்த ஒரு பரிகாரமாகும். இதில் நம்ம பண்ணோமானா, அதாவது இந்த மட்டை தேங்காய் தூணியில் நம்ம வந்து போட்டோமானா, தூணியின் நெருப்பில் பக்தனின் துன்பம் தூசு தூசாகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அப்பாவுடைய எரியக்கூடிய அந்த தூணியில இந்த ஷிரடியிலிருந்து கொண்டு வந்து அதே நெருப்பு, அப்பா ஏற்படுத்தின அதே நெருப்பு இங்கே தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இருந்து இருந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து உங்களை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த நெருப்பில் நம்ம இந்த மட்டத்தங்காயை சமர்ப்பணம் பண்ணி அவங்க பேரை சொல்லி அவங்க பிரார்த்தனையை சொல்லி நம்ம சமர்ப்பணம் பண்ணோம்னா அது கண்டிப்பாக அந்த மட்டத்தங்காய் எரியிற மாதிரி அந்த துன்பமெல்லாம் பொசுங்கி வேரோடு வேறா மண்ணோடு மண்ணா போயிடும். சந்தோஷம் அதுக்கப்புறம் நிலைக்கும். எந்த பாபத்தையும் எந்த சாபத்தையும் விடுவிக்க வல்ல, நீக்க வல்ல நம்முடைய சக்தி மிகுந்த நம்முடைய சாயப்பாருடைய இந்த சன்னிதானத்திலே சாநியத்தை மிகுந்த இந்த பரிகாரத்தை நாம் செய்வது சால சிறந்தது, மிக உகந்தது, வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகினாலே இந்த பரிகாரத்தை இன்றைக்கு நாம் செய்வதற்காக முனைந்திருக்கிறோம், ஆரம்பிக்கிறோம். இது நல்ல விதமாக நடந்து மகிழ்ச்சியாக இருந்து அனைவரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கு இருக்கிறவர்கள் மட்டுமல்ல, இந்த மட்டை தேங்காயை சமர்ப்பணம் செய்வ செய்பவர்கள் மட்டுமல்ல, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் கூட அதே பலன். நீங்களும் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்கள் பெயரை, பிரார்த்தனையை இங்கே சமர்ப்பணம் செய்தால் அதுவும் வெற்றி பெறும் என்பது நிச்சயம். இதுதான் கூட்டு பிரார்த்தனையுடைய ஒரு தாத்பரியம், மகிமை. ஆகினாலே இதோ நாம் செய்வோம், இதோ ஆரம்பிப்போம். ஓம் சாய்ராம். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சாய்நாதாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர.
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் குரவே சர்வலோகானாம் விஜயதே பவரோகிணி பீதயே சர்வவித்யாதிகே தேவி கணகா புஸ்தகதாரணி வேதமாதா நமஸ்துப்யம் அவவ்யாதித்யம் பிரயச்ச மே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே நமதாம் காமதே நமதாம் காமதேனவே. ஜெய் சாய்ராம். இப்போ நம்ம வந்து நிறைய பிரார்த்தனைகள் இருக்குது. அதில் வந்து நம்முடைய அண்ணா நகரை சேர்ந்த அண்ணா நகரை சேர்ந்த நம்முடைய சகோதரி வசந்தி வசந்தி அவருடைய மகள் பிரீத்தி பிரீத்திக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. இங்கே வேண்டிக் கொண்டார்கள், நம்முடைய அப்பாவிடத்தில் வேண்டிக் கொண்டார்கள். அந்த குழந்தைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து நல்ல விதமாக அந்த வாரிசு கிடைக்க வேண்டும் அந்த குடும்பத்திற்கென்று அவர்கள் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்தார்கள். பிரார்த்தனையின்படியே பலன் கிடைத்து அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த ஆண் குழந்தை கொஞ்சம் முன்னதாகவே பிறந்து விட்டது. ஆகையினாலே கொஞ்சம் பயத்தோடு இருக்கிறார்கள். எந்த அவயவங்கள் எப்படி இருக்குமோ அப்படி என்று அந்த குழந்தையினுடைய அந்த ஆரோக்கியத்தின் பொருட்டு அந்த தாயும் அந்த குடும்பத்தினரும் மிகவும் பயந்திருக்கிறார்கள். அந்த பயம் இல்லை, பயம் வேண்டாம் என்று நான் அப்பாவுடைய சார்பிலே அவர்களுக்கு தினம் தினம் நம்பிக்கையை ஊட்டி வருகிறேன், பிரார்த்தனைகளை செய்து வருகிறேன். அந்த பிரார்த்தனைகள் கண்டிப்பாக வெற்றி பெற்று வருகிறது. இதுவரை வெற்றி பெற்று வருகிறது. இன்னும் இன்னும் அதுபோல வெற்றி பெற வேண்டும் என்று அந்த பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த தேங்காயை அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. இதா இப்போ இந்த வந்து சமர்ப்பணம் பண்ணிக்கிறது வசந்தி மற்றும் மூர்த்தி அண்ணா நகர் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காக இந்த தேங்காயை சமர்ப்பணம் செய்திருக்கிறார். ஓ அடுத்து சரஸ்வதி, நம்முடைய சகோதரி, மூத்த சகோதரி சரஸ்வதி அவர்கள் திருவான்மை திருவான்மியூரை சார்ந்தவர். இங்கே இப்பொழுது மறைமலை நகரிலே குடியிருக்கிறார். அவருடைய குடும்பத்தை சார்ந்த அருண், மாதங்கி மற்றும் ஜெய்சங்கர், கல்பனா, அதன் பிறகு உமா பரமேஸ்வரன், ஆஸ்திரேலியாவை சார்ந்த உமா பரமேஸ்வரன், உத்திரட்டாதி ரோஹிணி, உமா உத்திரட்டாதி பரமேஸ்வரன் ரோஹிணி, சிங்கப்பூரில் வசிக்கிற நம்முடைய சரஸ்வதி அவருடைய மகன் அருண் திருவாதிரை, மாதங்கி அவிட்டம் மற்றும் நடாஷா மற்றும் ஜெய்சங்கர், ஆஸ்திரேலியாவில் வசிக்கிற ஜெய்சங்கர், சுவாதி நட்சத்திரம் துலா ராசி, கல்பனா பூரட்டாதி சிம்ம ராசி.
அப்புறம் சின்ம சின்மயி அப்படிங்கிற அவங்க மகள். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். நம்முடைய சரஸ்வதி ஏற்கனவே தெரியும், திருவாதிரை ஆனு ஆருத்ரா நட்சத்திரம் சரஸ்வதி அம்மா. ஸோ இந்த குடும்பத்திற்காக ஒரு மட்டை தேங்காய் எல்லாருக்கும் சேர்ந்து தனித்தனியாக போடுறதுங்கிறது நிறைய தேங்காய் ஆகிடும். அதனால் ஒரு குடும்பத்துக்கு ஒன்று. ஓம் சாய்ராம். அந்த தேங்காயினுடைய மகிமை, அந்த பலன் அவர்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்க பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சாய் ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாய்ராம். அடுத்து இன்னொரு மூத்த சகோதரி லக்ஷ்மி வாசுதேவன் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த மகன் பிரசன்னா, மருமகள் மரும மகன் பிரசன்னா பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, மருமகள் சைலஜா மிதுன ராசி ஆருத்ரா நட்சத்திரம், கரிஷ்மா கரிஷ்மா கும்பராசி அவருடைய நட்சத்திரம். இந்த குடும்பத்திற்காக அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக அமையவும் அவருடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நடந்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலே மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயபாவத்தை வேண்டி இந்த பிரார்த்தனையை மொட்டை தேங்காயை சமர்ப்பணம் செய்கிறேன். பிரார்த்தனை வெற்றிகரமாக நிகழ பிரார்த்தனை செய்வோம். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம். அடுத்து சுலோச்சனா அந்தோணி சா அந்தோணிதாசன், நார்வே நாட்டை சார்ந்த சுலோச்சனா அந்தோணிதாசன் என்கின்ற அந்த சகோதரி தன்னுடைய மகள் ஜனனிக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். நார்வே நாட்டை சார்ந்த சகோதரி சுலோச்சனா அந்தோணிசா அஞ்சோனி அந்தோணிதாசன் மற்றும் அவருடைய மகள் ஜனனி அவர்களுக்காக ஒரு மட்டை தேங்காய் சமர்ப்பணம் செய்கிறோம். அந்த சமர்ப்பணம் அவர்களை கண்டிப்பாக பாபாவை அடைந்து மகிழ்ச்சியாக அந்த குடும்பம் ஆரோக்கியமாக அற்புதமாக உயர்வாக இருப்பதற்காக இது பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம். அடுத்து நந்தினி, நம்முடைய மகள், நம்முடைய அன்பு மகள் நந்தினியை சார்ந்த மகள், அவருடைய குடும்பத்தை சார்ந்த ராசமோகன் அவிட்ட நட்சத்திரம், நந்தினி மிதுன நட்சத்திரம், பிரகாஷ் உத்தராட நட்சத்திரம், அவினாஷ் கார்த்திகை நட்சத்திரம், வர்ஷா ரோஹிணி நட்சத்திரம், அஸ்வின் பூராட நட்சத்திரம், ராசையா குடும்பம் மற்றும் சுகிருந்தன் குடும்பம். அந்த குடும்பமும் அவர்களை சார்ந்த குடும்பம் தான். ஆகினாலே லண்டனை சார்ந்த மகள் நந்தினி அவர்களுக்காக இந்த தேங்காயை சமர்ப்பணம் செய்கிறேன். நிறைய பிரார்த்தனைகள் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுவதற்காகவும் அந்த குடும்பத்திற்கும் ஆரோக்கியம், அன்பு, மகிழ்ச்சி, பாதுகாப்பு, வெற்றி எல்லாம் கிடைப்பதற்காக இந்த தேங்காயை சமர்ப்பணம் செய்கிறோம். இது வெற்றிகரமாக அமைந்து மகிழ்ச்சி கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சாய் நமோ நமஹ, ஸ்ரீ சாய் நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாய் நமோ நமஹ, சத்குரு சாய் நமோ நமஹ. ஓம் சாய் நமோ நமஹ, ஸ்ரீ சாய் நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாய் நமோ நமஹ. ஓம் சாய் நமோ நமஹ, ஸ்ரீ சாய் நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாய் நமோ நமஹ, சத்குரு சாய் நமோ நமஹ. ஓம் சாய் நமோ நமஹ, ஸ்ரீ சாய் நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாய் நமோ நமஹ, சத்குரு சாய் நமோ நமஹ.
இதுல
எப்பவும் மாசத்துக்கு.